சொல்லு.
மாமா ஏன் மாமா என்ன சொல்லவே இல்லை நீங்கள்?
சொல்லலையா? எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, உனக்கு புரியலன்னு நான் என்ன செய்ய?
எப்போ சொன்னீங்க?
வந்ததுலேருந்து எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, நீ புரிஞ்சுக்கவே இல்லை. நான் என்ன பண்ணேன்? சரி, நீ எதுக்கு என்ன மாமான்னு கூப்பிடுத அதை சொல்லு.
தெரியல மாமா, நீங்கள் தானே கூப்பிட சொன்னீங்க.
நான் தான் கூப்பிட சொன்னேன். எதுக்கு கூப்பிட சொன்னேன்? யோசிச்சியாத நீ எல்லாத்தையும் சொல்றதுக்கு முன்னே புரிஞ்சுக்கிடுதல்ல, இப்போ இதை ஏன் புரிஞ்சுக்கல?
மாமா அப்போ நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்களா?
பண்ணாமலாம் உன்னை கல்யாணம் பண்ணுவா? உனக்கு இந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினைப்பேன்.
வாங்க, நீங்கள் என்னை ஏமாற்றிட்டீங்க.
நான் ஏமாத்தல நந்தினி, நீ தான் ஏமாந்துட்ட.
வாங்க, நீங்கள் இந்த அளவுக்கு என்ன பேசி ஏமாற்றிட்டீங்க.
உன்னை யாரும் ஏமாற சொன்ன? இந்த அளவுக்கு பேசத்தமிழ அப்போ புரிஞ்சுக்கணும். இதுக்கு மட்டும் நல்லா தானே புரிஞ்சிட்டு இருந்தேன். இப்போ என்னாச்சு உனக்கு? உனக்கு I love யூன்னு சொல்லணும், அப்பனா தான் லவ் பண்ணுறேன்னு அர்த்தம். என்ன நானும் எத்தனையோ மட்டும் சொல்லிட்டேன், என்ன மாரி சொல்லிட்டேன், ஆனாலும் புரிஞ்சிக்கவே இல்லை.
எப்போ சொன்னீங்க?
எப்போ சொன்னீங்களாவா? டெய்லி சொல்லிட்டு தானே இருக்கேன், உன் கூடவே இருப்பேன்னு சொல்லுதல்ல, புரிஞ்சுக்காண்டாமா? தோட்டத்தில் வச்சு கேட்டேன்னா உன்ட்ட யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பண்ண மாட்டேன்னு தானே சொன்னேன். இப்போ நான் என்ன சொன்னேன்? நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா படிக்க போறியான்னு சொல்லு. நீ ஏதாச்சும் சொன்னா தானே முடிவு எடுக்க முடியும்னு சொன்னானா இல்லையா?
ஆமாம் மாமா, அதுக்கு தான் கேட்டிருக்கீங்க என்ன?
அதுக்கப்புறமும் சொல்லியிருக்கேன், உன்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாது, உன்னை பார்க்காமலே இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். அதுலேயும் புரிஞ்சுக்கல.
ஆமாம் என்ன, அதுக்கு தான் இப்போ சொல்லியிருக்கீங்க.
சரி அதை விடு. நான் இப்போ ஊருக்கு வந்ததுலேருந்து உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு நெருங்கி பழகுதேன்? ம், பேசுகிறேன்ல, உன் கூட தானே இருக்கேன் எப்போதும். இதை வச்சு புரிஞ்சுக்கண்டாமா? விருப்பம் இல்லைண்ணா உன்னை என் பக்கத்தில் வர விடுவேனா?
ஆமாம் என்ன,
இப்போ சொல்லு, ஆமாம் என்ன ஆமாம் என்னன்னு.
இருந்தாலும் நீங்கள் ஏன் இவ்வளோ நாளாக சொல்லவே இல்லை என்கிட்ட நீங்கள் தான் மாப்பிள்ளன்னு?
அதான் சொன்னேன்ல அவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு. அதை விட அன்னைக்கு தான் சொன்னேனா உன்னை பார்க்கறதுக்கு தான் நான் வந்தேன்னு. அப்பவும் புரிஞ்சுக்கண்டாமா?
ஆமாம் என்ன, என்ன பக்கம் தான் வந்திருக்கேன்னு சொன்னீங்க, அதில் யாரும் புரிஞ்சிருக்கலாம்.
சரி, சந்தோஷமா இருக்கியா?
சந்தோஷமா? நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் மாமா. இப்போவே குதிக்கணும் போல் இருக்குது. குதிக்கட்டுமா?
வேண்டாம், அப்படி பண்ணக்கூடாது.
இப்போ என்ன செய்யணும் எனக்கே தெரில, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அப்படியே ஒரு சுற்று சுற்றுட்டேன், அப்படியே ரொம்ப சத்தமாக கத்தணும் போல் இருக்குது.
என்ன கத்த போற?
ஆமாம் I love you அப்படி சொல்லணும்.
சொல்ல போறியா?
சொல்லட்டுமா மாமா?
வேண்டாம் வேண்டாம், சொல்லாத.
ஏன் மாமா?
எனக்கு மட்டும் கேட்டால் போதாதான்? எல்லாத்துக்கும் கேட்கணுமா?
அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கேன் மாமா. கற்று சொல்லணும், எல்லாத்துக்கும் கேட்கணும்.
எல்லாத்துக்கும் கேட்கணுமா? இப்போ ஒன்று பண்ணுறியா? மயக்கில் போய் சொல்லிடு, எல்லாத்துக்கும் கேட்டுரும்.
போவாங்க, எதுக்கு இப்படி சொல்லுறீங்க?
நீ தானே சொல்கிற, நான் கத்தி சொல்லுதானே.
அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் மாமா.
சரி, அதான் எனக்கு வேணும்.
மாமா நீங்கள் ஏன் மாமா என்ன மாமா?
அப்படியா? ஓ மாமாவா?
ஆமாம், இவ்வளோ நாள் நீங்கள் என்ன கேட்டால் மாமா பொண்ணுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் யாருக்கிட்டையும் நான் சொல்லவும் முடியலல்ல. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுல்ல.
அப்படி கிடையாதான், வேற எப்படி?
ஆ, இப்போது என் மாமா எனக்கு மட்டும்தான், யாரும் சொல்ல முடியாது, யாரும் எனக்கு கேட்கவும் முடியாது.
சரி
மாமா என்னை தூக்குங்க மாமா.
இப்போ வேண்டாம் நந்தினி, வீட்டுக்கு போவோம்.
போங்க. அப்போ தூக்க மாட்டீங்களா?
ஊக்குறேன் நந்தினி, நீ சொல்லு, நான் செய்ய மாட்டேன்னு சொல்லல. ஆனால் இது ஸ்டேஜ்ல நிற்கும், ஆட்கள் வருவாங்க போவாங்க, அந்நேரம் உன்னை தூக்கி வச்சுட்டு நிற்க முடியுமா? நான் வீட்டுக்கு போய் தூக்கிறேன், சரியா?
ஆமாம் மாமா, I love you மாமா.
சரி.
மாமா நீங்கள் எப்போ இருந்து என்ன லவ் பண்ணுறீங்க?
அதுவா, 10th இருந்து லவ் பண்ணுறேன்.
மாமா இத்தனை வருஷம் என்ன லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் சொல்லவே மாட்டேங்கிங்க பார்த்தீங்களா?
ஆமாம், சொல்லாமலே என்ன பாடுபடுத்த நீ, என்னையும் என்ன பாடுபடுத்திக்கிட்டு இருக்க முடியல, தூங்க முடியலன்னுக்கிட்டு 3 மாசமும் நீ என்ன பாடுபடுத, என் கூடவே இருங்க, என்னால் இருக்க முடியலங்க. இதில் நான் அப்பவுமே சொன்னேன்னா என்ன இருப்ப நீ?
என்ன செய்ய மாமா, என்னால் உங்களை விட்டுட்டு இருக்கவே முடிய மாட்டேங்குது.
சரி, இனிமேல் நான் உன் கூட தானே இருக்கேன்.
ஆமாம், என் கூட தான் இருக்கணும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் உன்கிட்ட தோட்டத்தில் வச்சு கேட்டோம்ல, நீ படிக்க போறியா கல்யாணம் பண்ண போறியா? நீ சொன்னால் தான் நான் முடிவு எடுக்க முடியும்னு சொன்னேண்ணா. ஆனால் நான் மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், கல்யாணம் பண்ணணும்னு என்ன தைரியத்தில் நீ ஸ்டேஜில் போய் உட்காந்துருக்க?
என்ன மாமா நான் செய்ய? நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் அப்புறம் என்ன பண்ண, நீங்களே சொல்லுதீங்க கல்யாணம் பண்ண நான் தான் மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்னு. உங்கள் பேச்சை நான் எப்படி மீற முடியும்?
அதனால்
அதான் சொல்லிட்டேன்ல, தாலி கட்டுவேன் அவ்வளோதான். அதோட வீட்டில் போய் இருந்துக்குவேன்.
நான் சொல்லிட்டு தானே இருந்தேன், நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன்னு. அப்பவும் உனக்கு கேட்கணும்னு தோணலையா? என்ன சொல்லியிருக்கணும்? என்ன தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும், வேறு யாரையும் என்ன கட்ட மாட்டேன் சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? இத்தனைக்கு நான் சொல்லுதேன், உனக்கு எது தேவையோ அதை என்கிட்ட அடம் பிடிச்சி கேளு. சண்டை போடணும் வேண்டாமா?
சும்மா சண்டை போடுவேனே.
சண்டை போட நான் வெளுத்து போடுவேன். சண்டை போட சொன்ன நேரத்துலலாம் போடலை, இனிமேல் தான் போட போகிறேன்.
அப்புறம் எதுக்கு மாமா நான் வேலைக்கு போகிறேன்னு சொன்னீங்க?
இப்படி சொல்லவே தான் நான் ரூம்ல இருந்து வெளியே வந்தேன். இல்லைன்னா வந்திருப்பியா?
வந்திருக்க மாட்டேன், ஆனால் ரொம்ப நேரம் கழித்து வருவேன்.
அது வரைக்கும் நான் இருக்கணும், அதுக்குள்ளே முகூர்த்த நேரம் போயிடும்.
மாமா நீங்கள் நல்லா எல்லாத்தையும் பிளான் பண்ணி பிளான் பண்ணி பண்ணியிருக்கீங்க.
எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணலை, சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு மட்டும் தான் நினச்சேன்.
மாமா நீங்கள் இந்த அளவுக்கு எனக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா. அதுவும் நான் திரும்பி பார்க்கும்போது நீங்கள் என் பக்கத்தில் இருந்தீங்களா, எனக்கு எவ்வளோ சந்தோஷம். என்ன மீறி அளவு வந்துட்டு.
அப்புறம் எதுக்கு ஏஞ்சி போனேன்? ஏஞ்சிட்டு நீ என்கிட்ட தானே கேட்டிருக்கணும்.
எனக்கு என்ன பேசுன்னு தெரில, அதான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலான்னு போனேன்.
சரி சரி சரி, என்னம்மா சொன்ன? கல்யாணம் முடிச்சோன்னே எங்கள் வீட்டில் போய் இருந்த போன இருக்க போறியா?
ஆமாம் போவேன், நான் போவேன், எங்கள் வீட்டில் தான் இருப்பேன்.
இருப்ப. எத்தனை நாளைக்கு
எப்போதும் அங்கே தான் இருப்பேன். இனிமே
இருப்ப? தர தரன்னு இப்போ இழுத்துட்டு போயிடுவேன்.
முடியாதே.
முடியாதா?
சும்மாவே நான் அடிக்க மாட்டேங்க மாமா. இப்போ நீங்கள் என்ன தொடுவீங்களா, அடிப்பீங்களா?
தொடுவேன், அடிக்கும் செய்வேன்.
அடிக்காது. ஏன் மாமா என்ன அடிக்காது? மாமா எதுக்காக அந்த ட்ரெஸ்லேருந்து இந்த ட்ரெஸ் மாற்ற சொன்னீங்க?
ஒரே ட்ரெஸ்ஸில் நின்று எப்படி ஃபோட்டோ எடுக்க? அதுக்காக தான் அந்த ட்ரெஸ் மாற்ற சொன்னேன். ஆனால் வீட்டுக்கு போகணும்ல, வீட்டுக்கு இதே ட்ரெஸ்ஸோடு தான் போகணுமா, முகூர்த்த ட்ரெஸ்ஸோடு தான் போகணுமா?
வீட்டுக்கு போய் சாரி மாற்றிக்க என்ன?
எப்போதும் சேலை தான் கட்டணுமா?
ஒரு நாள் தானே தெரியும், கேட்டிக்கோ.
சரி மாமா, சொன்னல அதே மாதிரி எங்கள் வீட்டில் தான் இருப்பேனே.
சரிப்பா, அப்போ இருந்துக்கா. நான் நாளைக்கெல்லாம் வேலைக்கு போகிறேன். அந்த வேலையும் முடிஞ்சது, நினைக்காத வேலையும் முடிஞ்சிட்டு.
எங்கே போகிறீங்க? அப்படியெல்லாம் போக விட மாட்டேன். என்ன வந்த வேலை முடிஞ்சது, இன்னொன்று யோசிக்காத வேலையும் நடந்துட்டு என்னது?
நான் உன்னை பார்த்துட்டு போயிடலான்னு தான் வந்தேன். 2 நாளாக வரல, வாய்ஸு கேட்கல, அதனால தான் கிளம்பி வந்தேன் உன்னை பார்த்துட்டு போயிடணும்னு. நீ என்ன வேலை பார்த்து வச்சிருக்க பற்றி என்ன இந்த குளத்துல கொண்டு நிப்பாட்டிட்டேன்.
அதுக்கு என்ன?
அதுக்கு ஒன்றும் இல்லைம்மா.
சரி, நீங்கள் போகக்கூடாதுன்னு.
எங்கே போகக்கூடாது? நான் கிளம்பிடுவேன் நாளைக்கு வேலைக்கு.
வாங்க, வேலைக்கு போங்க. இப்போ வேணாலும் கிளம்பி போங்க.
அப்படியா? கிளம்பட்டா சாயந்தரம்?
கிளம்புங்க மாமா. வாங்க, ட்ரெஸ் பேக் பண்ணுவோம்.
உண்மையாவ சொல்கிறேன்?
ஆமாம் மாமா, ட்ரெஸ்ஸை பேக் பண்ணி தரேன் உங்களுக்கு. எனக்கும் ட்ரெஸ் பேக் பண்ணுவேன், என்னையும் கூட்டிகிட்டு போகணும்.
உன்னையும் கூப்பிட்டு போகணுமா?
ஆமாம், என்னை கூட்டிகிட்டு போகணும். நீங்கள் இப்போனாலும் கிளம்புங்க, நானும் வருவேன், என்னையும் கூட்டிகிட்டு போங்க.
என்ன சொன்னேன் இப்போ? என் கூட வீட்டுக்கு வர மாட்டேன்னு இங்கே இருக்க போகிறேன்னு சொன்னால. இரு, நான் வேலைக்கு போகிறேன்.
மாமா
பக்கத்துலேயே தானே நிற்கேன், அப்புறம் என்ன உனக்கு இவ்வளோ சவுண்டு?
இப்போ என்ன செய்யனே தெரிய மாட்டேங்குது.
சரி, சந்தோஷமாக தான் இருக்க, கொஞ்சம் கண்ட்ரோலில் இரு.
என்ன உங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்குமா?
இது என்ன கேள்வி? என் உசுரே நீ தானே.
மாமா
என்ன ஆச்சு? வீடு நீ இல்லாமல் நான் இல்லைன்னு தெரியும்.
சரி மாமா. எப்படி மாமா இவ்வளோ நாள் என்கிட்ட பேசாமல் இருந்தீங்க?
தான் சொன்னேன்ல, பேசுனா அப்புறம் நீ தேவையில்லாமல் மனசு போட்டு குழப்பிடுவேன், படிக்க மாட்டேன். அதுக்காக தான் டெய்லியும் உன் வாய்ஸை கேட்குறேன். லாஸ்ட் 2 நாள் வரல வீட்டுக்கு. அதனால தான் சரி 2 நாள் வரல, வாய்ஸும் கேட்கல, என்ன ஆச்சுன்னு உனக்கு பார்த்துட்டு போயிடணும் ஒன்று அப்படின்னு தான் நான் வந்தேன்.
சரி மாமா. சரி மாமா, எப்போ வீட்டுக்கு போகணும்? வீட்டுக்கு போமா?
போவோம், கொஞ்சம் பொறு, உங்கள் அண்ணன் 2 பேரும் வரட்டும், போவோம்.
ம் சரி மாமா.
நம்ம வீட்டுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாமா வீட்டுக்கு போவோம். என்ன?
அப்போ போயிட்டு அப்படி நான் வீட்டில் இருந்துக்குவேண்ணே.
உழைச்சா போடுவேன். என்னை விட்டு நம்ம ஒரு நிமிஷம் நீ நவளக்கூடாது. மீறி நவுண்ட அடி வசமாக வாங்குவேன். இத்தனை வருஷம் காத்திருந்துருக்கோம்ல, நம்ம என்னை விட்டுட்டு போகலாமா?
போக மாட்டேன், போகவே மாட்டேன் உங்களை விட்டுட்டு.
அப்படி இருக்கணும். வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கண்ணா, வேறு சேரீ கட்டிக்கண்ணா, மாமா வீட்டு போயிட்டு வரோம். உனக்கு நான் நிறைய ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன், எனக்கும் எடுத்துகிட்டு வந்தேன். ஃபோட்டோ நீ நிறைய எடுக்கணும்னு ஆசைப்படுவலாம், அதனால ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்தேன். நீ ரொம்ப கஷ்டப்படுத. சரி, இன்றைக்கி போதும் என்ன, இன்னொரு ட்ரெஸ் மாற்று, அதுக்கப்புறம் நாளைக்கு ரிசப்ஷனுக்கு மாற்றிக்கலாம்.
எனக்கு ரிசப்ஷன் உண்டா?
ஏன் ரிசப்ஷன் வேண்டாமா?
இல்லை மாமா, கேட்டேன். மறுபடியும் ரிசப்ஷன் வைக்கிங்களா? அங்கேயே நின்றுட்டே இருக்கணும், உங்கள் கூட இருக்கணும் மாமா.
நாளைக்கு சிம்பிளாக வச்சுக்கிடுவோம் என்ன, சிம்பிளாக ஒரு 1 ஹவருக்கு ரிசப்ஷன் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ ஆயிரும்.
ம் சரி மாமா.
முடியலைன்னா சொல்லணும் என்ன?
சரி மாமா.
டேய் போமா, கிளம்புவோமா?
கிளம்புவோண்டா, எல்லா வேலையும் முடிஞ்சிட்டா?
எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு எல்லாரும் கிளம்பியாச்சு. நீங்கள் ஏன் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டிய?
முகூர்த்த ட்ரெஸ்ஸோட தான் வீட்டுக்கு போகணுமாடா, அதனால தான் சேஞ்ச் பண்ணிட்டோம்.
வீட்டுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் மாமா வீட்டுக்கு போவோம்.
ஆமாடா, அங்கே எல்லாம் ரெடி ஆகிட்டான். அப்பா ஃபோன் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஆமாம், அப்பா எப்போ வருவீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கு. வாங்க கிளம்புவோம். நந்தினி போமாம்மா.
ரெண்டு பேரும் என்கிட்ட பேசாதீங்க, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
என்னாச்சும்மா, ஏன் இப்படி சொல்லுதேன்? எதுக்கு பேச மாட்டேன்?
என்ன நீங்கள் சொல்லவே இல்லை ரெண்டு பேரும். நீங்கள் ரெண்டு பேரும் என் அண்ணன், நீங்கள் என்கிட்ட சொல்லணும்ல மாப்பிள்ளை மாமா தானே. கல்யாணம் மட்டும் முடிச்சு கொடுக்கன்னு சொல்லுதீங்களா? அப்போ மாப்பிள்ளை யாருன்னு சொல்லல என்கிட்ட.
சொல்லணும் தாம்மா. நான் அண்ணங்க பார்த்த மாப்பிள்ளைய கட்டிக்க மாட்டியா?
கல்யாணம் பண்ணிக்குவேன்.
நீ கேட்க வேண்டியது உங்கள் அண்ணன் ரெண்டு பேர்ட்டையும்.
நீங்கள் தான் எதுவுமே பேசக்கூடாது, யார்ட்டையும் கேட்கவே கூடாதுன்னு சொல்லிட்டீங்களா கல்யாணத்தை பற்றி?
இப்படிதாம்மா எங்களையும் மறைச்சி வச்சுட்டான் சொல்லக்கூடாதுன்னு. அப்புறம் என்ன செய்ய? சரிம்மா பேசு. பிளான் போட்டது அவன். அவன்கிட்ட பேசுதா எங்ககிட்ட பேச மாட்டியா?
மாமா கூடயும் சண்டை போடுவேன். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பேச மாட்டோம்ல. நான்
சண்டை போடுவேன், இப்போ தான் சொல்லியிருக்கேன். சண்டை போட்டே வெளுத்துப்புடுன்னு சொல்லியிருக்கேன்.
இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம்ல, அதுக்கு உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
பனிஷ்மெண்ட் கொடு, அதுக்கு நான் சொல்கிற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடு.
பனிஷ்மெண்ட்டு நான் கொடுப்பேன், இவங்க சொல்லுவாங்களா அதை நான் கொடுக்கணுமா?
இதுலலாம் நல்லா விவரமாக பேசு.
ஆமாம், நான் உங்கள்கிட்ட சண்டை வீட்டுக்கு பண்ண போகிறேன் என்ன?
பேச மாட்டானா? யார் பேசாமல் இருப்பான்னு பார்ப்போம்.
ஏய் சும்மா இருடா.
யாரு வந்தாங்கச்சி, அவளாலே முடியாது. இது என்ன வீப்பு?
சரி நான் பேசுகிறேன்.
போமாம்மா, நேரம் ஆகுதுலாம். ஆமாம்மா, இப்போ போனோம்னா கொஞ்சம் வேலையை சீக்கிரம் முடிச்சிடலாம். அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டயர்டாக இருக்காது, ஃப்ரீயாக இருப்பீங்களா?
சரிண்ணா போவோம். சரி நான் அக்கா பவி எல்லாத்தையும் எங்கே?
உங்களுக்குலாம் வீட்டில் வேலை இருக்காம்மா, அதான் போயிட்டாங்க.
இல்லை வேலை இருக்கா? அப்போ என்னைய கூப்பிட்டு போகலாம்.
தொலைச்சு கூட தொலைச்சி எங்கே போகிறா? வேலை செய்ய போறியா?
இல்லை அக்காவும் பவியும் அத்தை முன்னேறி ஒத்தியில் வேலை செய்வாங்களா?
இதுலேருந்தே தெரியுது. நான் என்ன சொல்லிட்டு போனேன்? உன்னை வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே போனேன். பிரியால தானே வேலை செய்ய சொன்னேன். அப்போ நீ பிரியால வேலை செய்ய விடலை, நீ தான் வேலை செஞ்சிருக்க.
இல்லை மாமா, நான் வேலை கொஞ்சமாக தான் செஞ்சேன், ஃப்ரீயாக செஞ்சா.
போய் சொல்லாத, அடிப்பேன்.
நான் உங்கள்கிட்ட போய் சொல்ல மாட்டோம்ல. நான் பாதி செஞ்சேன், அவள் பாதி செஞ்சா மாமா.
சரி, கொஞ்ச நாளைக்கு வேலை செய்யாமல் இரு, அவ செய்யட்டும்.
ஆமாம்மா, வேலை செய்யாமல் இரு. அதான் இப்போ சௌமியா இருக்கால்லாம், பவி இருக்கான், அக்கா இருக்கா, அப்புறம் என்ன? உனக்கு எதுவும் வேணும்னா சொல்லு, அவங்க தருவாங்க.
சரிண்ணா, வேலை செய்யாமல் இருந்தாலும் எனக்கு போர் அடிக்கும்ல.
போர் அடிக்குமா? கொண்டு விட மத்துக்கா.
ஏன் மாமா?
எப்போ பார்த்தாலும் என் பக்கத்தில் இருங்க இருங்கன்னு சொல்லிவிட்டு இப்போ கூட இருக்கிற நேரத்தில் வேலை செய்ய போகலாம். என்கிட்ட கேட்காம நீ கிச்சன் பக்கத்தில் காலை எடுத்து வை பார்ப்போம்.
வேண்டாம்மா, கொஞ்ச நேரம் வேலை செய்யாமல் இரு, அவங்க கூட சந்தோஷமா இரு. அதான் சௌமியா பவிலாம் இருக்காங்கல்லாம்மா, அவங்கக்கிட்ட கேள்வி எதுனாலும் செஞ்சு தருவாங்க. நீ இவங்க கூட சந்தோஷமாக இருந்தாலே போதும்.
சரிண்ணா, நான் மாமா கூட சந்தோஷமாக இருக்கேன்.
நந்தினி, தெளிவாக தான் பேசுறிய எப்படி?
என்ன மாமா ஏன் அப்படி கேட்கீங்க?
உன்னை சந்தோஷமா இருக்க சொன்னானுவேன், உனக்கு புரியுதா?
ஆமாம், அதைத்தான் நானும் சொன்னேன், சந்தோஷமாக இருக்கேன்னு.
சந்தோஷம்னா அது வேற.
உங்கள் கூட பேசிட்டு உங்கள் கூட இருந்த போதை தான்.
இந்த அரை மண்டலு சௌமியாவும் பவின்னு சொன்னாங்களா, அதுவும் சந்தோஷம்தான்.
ஏன் மாமா விடுங்க.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
சரி, டென்ஷன் எடுக்காத, அது நைட்டு பார்த்துக்கிடுவோம். சரி வா, வீட்டுக்கு போவோம்.
ஆமாம், இந்த மாலையை கலத்திடுவோமா? கலத்துங்களேன்.
கொஞ்சம் பொறு நந்தினி, வீட்டுக்கு போய் கலத்துவோம். இப்போ கலத்திட்டு போகக்கூடாது. வீட்டுக்கு போனதும் சாமி கும்பிட்டுட்டு உடனே மாலையை கலத்திடுவோம், சரியா? நம்ம போகும்போது ஏசி போட்டுக்கலாம் வண்டியில்.
சரி மாமா.
சரிடா, டைம் ஆயிடுச்சு, வாங்க.
சரிடா, போவோம்.
நந்தினி, என்ன ஆச்சுமா?
ஒன்றும் இல்லை மாமா.
அப்புறம் ஏன் இப்படி வந்து உட்காந்துருக்க?
நீங்கள் மட்டும் இல்லாமல் வேறு யாரையாச்சும் நீங்கள் சொன்னீங்கன்னு நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா என்னால் இருக்கவே முடியாது மாமா.
சரி, அதை ஏன் இப்போ நினச்சி பார்த்துட்டு இருக்க? அதான் கல்யாணம் பண்ணிட்டல உன்னை, வேற என்ன? நீ ஏன் யாரையும் கல்யாணம் பண்ணுறேன்னு நினச்சாலும் நான் விட்டுருவேனா சொல்லு? அதை நினச்சா வருத்தப்பட்டுட்டு இருக்கேன் இன்னும். ம் சரி, இப்படி உட்காந்துருக்க, யாராச்சும் வந்துட போகிறாங்க. நான் வந்து உட்காரு. நம்ம ரூமில் நீ எப்படி இருந்தாலும் ஓகே தான் நந்தினி. இங்கே இருக்கோம், இப்போ தானே வந்திருக்கோம், யாராச்சும் வருவாங்களா நம்மளை பார்க்க?
மாமா எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கிறத நினச்சி நீங்கள் சொன்ன மாதிரி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் என்ன மாமா, கல்யாணம் பற்றி பேசணுன்னு. நான் சரின்னு கல்யாணம் பண்ண சமாளிச்சிட்டேன் பார்த்தீங்களா?
அப்படி சொன்னால் சரிதானே நந்தினி? நீ என் மேலே மரியாதை வச்சு சரின்னு சொன்ன. அப்படி சொல்ல போய் தானே நான் இப்போ உனக்கு கல்யாணம் பண்ண முடிஞ்சது. இல்லைன்னா?
இல்லைண்ணா அப்போ பண்ணியிருக்க மாட்டீங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. அப்படி இருந்தாலும் உன்னை நான் சம்மதிக்க வச்சுருப்பேன். சரி, நவுண்டு உட்காருமா.
ஏன் மாமா நான் இருந்த என்ன, இது ஏன் பெட்ரூம் தானே.
சரிதான், நம்ம நார்மலாக வந்து இருந்தால் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, வர மாட்டாங்க. ஆனால் இப்போ தானே நம்ம கல்யாணம் முடிஞ்சு வந்திருக்கோம். நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோம்? இப்போ இப்படி இருந்தால் நல்லா இருக்குமா? நம்ம வீட்டு போவோம்ல, நம்ம ரூமில் இருக்கும்போது நீ எப்படினாலும் இருந்துக்கோ, சரியா?
அப்போ நம்ம வீட்டுக்கு போமா?
போவோம், இப்போ தானே வந்திருக்கோம், கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோம். அப்புறம் மாமா என்ன நினைக்கும்?
அப்பாட்ட நான் சொல்கிறேன்.
என்ன சொல்லுவேன்?
ஆமாம், நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுவேன்.
அப்படியா சொல்லுவேன்?
ஆமாம் நான் சொல்லுவேன், வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம். நம்ம
மண்டபத்தில் இருந்துச்சு என்ன சொன்ன? எங்கள் வீட்டில் நான் இருந்துக்கிடுவேன்னா?
கிண்டல் பண்ணாதீங்க, உங்களுக்கு தான் தெரியும்ல உங்களை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாதுன்னு. சும்மாவே நான் இருக்க மாட்டேன். இப்போ எப்படி உங்களை விட்டு இருப்பேன்?
சரி இரு, ஒரு மணி நேரம் கழிச்சு போவோம், சரியா? சரி நவுண்டு உட்கார் நந்தினி. யாராச்சும் திடீர்னு வந்துட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க? வேனே வந்துட்டாங்கன்னா என்ன நினைப்பான்?
என் ரூமுக்கு யாரும் வரமாட்டாங்க மாமா.
சரிதான் நந்தினி, யாரும் வரமாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இப்போ வருவாங்க, மற்ற நாள் வரமாட்டாங்க. நவுளுப்பா, எனக்கு கால் வலிக்கு. நவுண்டு உட்காரு.
ஆள் வலிக்க போய் சொல்லாதீங்க.
உண்மையாகவே கால் வலிக்கு, ஒத்த காலில் உட்காந்துட்டு இருக்காங்க. நவுண்டு உட்காரு.
இப்போ நான் உண்டு போகணும், அதுக்காக இந்த பொய் அப்படி தானே?
சரி நவுண்டு உட்காரு.
இப்போ சும்மா தானே சொல்லுதீங்க வலிக்குன்னு.
எவ்வளோ நேரம் இரு, அது பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வீட்டு போயிடுவோம், நம்ம ரூமுக்கு போவோம். ஒன்றுமே தெரியாது ஒன்றுமே தெரியாதுன்னுட்டு என்ன வேலைலாம் நீ பார்க்க?
அது வேற, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அக்கா சொல்ல போய் தான் தெரியும். இதெல்லாம் ஒரு சின்ன ஆசை, நம்ம படம்லாம் பார்க்குறோம்ல.
இது ஆசையா?
டேய் வரட்டுமா? பிஸியாக இருக்கியாடா?
ஒன்றும் இல்லைடா, வாங்க. என்னடா சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைடா, உனக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குல்ல, அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஏதாச்சும் வேண்ட வேலை பார்த்தீங்க, இப்போ அரை வாங்கிட்டு ஓடிடுவியே.
ரொம்ப கொதிக்காதடா, அமைதியாக இரு கொஞ்சம். ஏதாட்டு சொன்னேன் அப்புறம் நாங்கள் தான் அடிப்போம் பார்த்துக்கா. என்னடா இதை வாங்கிக்க.
என்னடா வேலை பார்த்துட்டு இருக்கிய? கொண்டுட்டு போங்கடாங்க.
சும்மா இரண்டா, என் தங்கச்சிக்கு செய்யணும்ல கல்யாணத்துக்கு, என் தங்கச்சி மாப்பிள்ளைக்கு செய்யணும்ல, அதுக்கு தான் வாங்கிக்க.
ஐடியா கொடுத்தது யாரு?
ஐடியாலாம் ஒருத்தரும் கொடுக்கல, எப்போதும் நம்ம செய்கிறது தான்.
வாங்கிக்கடா. ஆமா, இது உங்க ஐடியாவா? நீங்களா வாங்க சொன்னீங்க?
அப்பா வாங்க போச்சுடா. அப்பா எதுக்கு வாங்கணும் நாங்கள் இருக்கும்போது? அதான் நாங்கள் செய்ய வேண்டிய கடமையை நாங்கள் செய்தோம்.
பெரிய கடமை செஞ்சு கிளிக்கானவன் ஆளுக்குள்ள பேரு. உங்களை யார்டா எடுக்க சொன்னது இதை?
எடுக்க போனீங்களா? என்கிட்ட சொல்லிட்டு போகண்டாமா?
உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும்? ஆ, உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும்? பேசாமல் வாங்கி போடுற வழியை பாரு.
எதுக்குடா இப்படி பண்ணுதீங்க? அக்கா என்னடானா அங்கே ஸ்டேஜில் வச்சுட்டு மோதிரத்தை நீட்டிட்டு இருக்கா, நீங்கள் என்னடானா இந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன நான் பண்ணுனேன்னு ரிவெஞ்சா?
நீ எங்களுக்கு பண்ணது என் ஃப்ரெண்டாடா. இது நான் என் தங்கச்சி மாப்பிள்ளைக்கு செய்தோம் நாங்கள்.
ஃப்ரெண்டு வேற, தங்கச்சி மாப்பிள்ளை வேற.
பேசாமல் இருடா. என்ன புடி, கையில் மாட்டிக்க.
உன் தங்கச்சி கையில் போட சொல்லிட்டா.
எங்கள் தங்கச்சிக்கெலாம் நாங்கள் வாங்கி கொடுத்தாச்சு, அவளுக்கு இருக்கு, அவள் போடுவா, நீ போடு.
என்னமாம்மா இவனுங்க இவ்வளோ வேலை பார்த்துருக்கானுவே, என்கிட்ட நீங்கள் சொல்லலை ஒன்றுமே. எனக்கே தெரியாதுடா, இவனுங்க தான் வாங்கிட்டு வந்துட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. நான் ஏற்கனவே சொன்ன அன்னைக்கு, அம்மா போகிறா போய் வாங்கிட்டு வாங்கடா, நீங்கள் போய் பார்த்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு. இவனும் அவ்வளோவையும் வாங்க விடாமல் இவனே வாங்கி வச்சுட்டு இன்னைக்கு கொண்டு வந்து நீட்டுறானுவேன். வாங்க சொல்லி தாண்டா அத்தையை அனுப்புனேன். அவள் வாங்கிறதுக்குள்ளே இவனை மறிச்சிட்டானுவேன். என்கிட்டயும் வந்து சொல்லிட்டானுவேன், நீங்கள் வாங்குனீங்கன்னா அவன் திட்டுவான் கோவப்படுவான்னு.
பேசாமல் வாங்கு, என்ன தேவையில்லாத பேச்சு பேசாத.
தேவையில்லாத வேலை பார்த்துருக்கீங்கடா. உன் தங்கச்சிக்கு வாங்கினா அதை வாங்க வேண்டியதுதானே, எனக்கே வாங்கினீங்க?
பேசாமல் வாயை மூடிக்கிட்டு இரு. என்ன எது சொன்னாலும் இவன் அப்படி தான் மறைச்சிக்கிட்டே இருப்பான். பேசாமல் இருடா.
இந்த நீ இதை நீ வச்சுக்க.
எனக்கு எதுக்கு மாமா, நீங்கள் போட்டுக்கோங்க.
ஏற்கனவே போட்டிருக்கோம்ல, எத்தனை போட, நீ போட்டுக்கோ. அப்படி இல்லைன்னா பீரோவில் வச்சுக்கோ, பிறகு போட்டுக்கோ.
சரி, அப்போ பிறகு போடுங்க.
சரி, கொடைக்கு போட்டுக்கூடா.
ம் சரி மாமா.
சரிடா, போமா எப்படி? ஆமாடா, வீட்டில் வேலை இருக்குல்ல. இப்போ நீங்கள் வரீங்களா எப்படி?
வாரேன்டா வாரேன், நீங்கள் போயிட்டு இருங்கன்னா பின்னாடி வாரேன்.
இப்போ சூரில் அங்கே வந்து தானே வைப்பீங்க?
ஆமாம், அங்கே தானே வைப்பாங்க, உங்கள் அம்மாட்ட கேட்கணும்.
இல்லைப்பா, அதுக்கு ரெடி பண்ணணும், அதுக்கு தான் கேட்கேன்.
அதுக்கு ஒன்றும் ரெடி பண்ணாண்டாண்டா, கொஞ்சம் முறுக்கு மட்டும் வேணும். முறுக்கும் அதிரசம் இருந்தால் போதும். வெத்தலை பாக்கு இருக்குல்ல?
அது இருக்குப்பா, நிறையாவே இருக்குது.
அப்புறம் சேலை எடுத்தீங்களாடா மாமியாருக்கு?
எடுத்தாச்சுப்பா, எடுத்தாச்சு. அக்கா எடுத்திருக்காங்க, வச்சுருக்கான்.
சரிடா, சேலை கேட்பாங்க, சேலை கொடுத்துருக்கேன், இல்லைன்னா சண்டைக்கு வந்துடுவாங்க.
அதெல்லாம் நிறையாவே எடுத்து வச்சுருக்குப்பா. எடுக்கிறத எடுத்துக்கிடட்டும், இல்லைன்னா ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு பிள்ளைகள் உடுத்துக்கிடும். ஆமாம், நம்ம வீட்டில் தான் ஆட்கள் இருக்கலாம், ஆளுக்கு ஒரு சேலையை உடுத்துக்கிடுவாங்க.
சரிடா தோற, அப்போ நீங்கள் கிளம்புங்க போங்க. இப்போ சொல்லு மாமாட்டா. ஆமாம், நான் இங்கே இருந்துட்டு போகிறேன் மாமா கொஞ்ச நேரம். ஏன்டா என்னாச்சு?
ஏப்பா மாமா சும்மா சொல்லிட்டு இருக்கு. நான் போகிறேன், எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
இது உங்கள் வீட்டுக்கு போறியா?
ஆமாம், எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
இவ்வளோ நாள் அத்தை வீடு, இப்போ எங்கள் வீடா?
ஆமாப்பா, அப்படி தான் சொல்லணும், இல்லைன்னா மாமா இப்போ அடிக்கும்.
நான் இப்போ சொன்ன ஒன்று அடிப்பேன்னு
சொல்லுவீங்கன்னு நினச்சேன், அதான் சொன்னேன்.
நல்லா நினப்ப. அப்போ இது யார் வீடு?
இனிமேல் இது எங்கள் அண்ணன் வீடு, ரெண்டு அண்ணன் வீடு.
இதெல்லாம் கரெக்டாக பேசிடுவா.
சரி போமா மாமா.
இருக்க முடியல உனக்கு இங்கே என்ன?
ஆமாம், நம்ம அங்கே போவோம் வாங்க.
சரிடா கூட்டிட்டு போ. பாருங்க உங்க பொண்ணு பண்ற வேலையை என்ன சேட்டை பண்ணுதா பாருங்க.
எந்திரிங்க மாமா, போவோம்.
சரிம்மா வா வா, இருக்க உறுதியா நீ வா.
வாடா, அவள் தான் ஆசைப்படுதெல்லாம் அங்கே இருக்கணும்னு. வா, அவள் அங்கேயே இருந்து பழகிட்டா. இங்கே இருந்தால் தானே அவளுக்கு இங்கே விருப்பம் இருக்கும் இருக்க. அங்கே தானே இருக்க எப்போதும்.
இல்லாட்டாலும் அவன் தங்கச்சி இப்போதான் காலைல சலங்கை கட்டி விட்டுருக்கலாம், இனிமே ஆட்டம் தான் ஆடுவா.
காலில் கட்டலை, கழுத்தில்.
நக்களுக்கு ஒன்றும் குறை கிடையாது. எந்திரி வாப்போம். மாமா நாங்கள் போயிட்டு வரோம் மாமா. எந்திரி, நீ செயினை நீ போட்டுக்கா.
வேண்டாம் மாமா, நீங்கள் போட்டுக்கோங்க.
சரி போம்மா வா.
எதுக்கு மாமா?
போட்டுக்கா வா.
சரிடா, வாங்க போவோம்.
சரிடா மாமா நீங்கள் வந்துருங்க. சரிடா நான் வாரேன்.
நீ எதிர்பார்க்கல அன்னைக்கு?
ஆமாக்கா, நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா தான் என்ன கல்யாணம் பண்ண போகுதுன்னு.
இப்போ உனக்கு சந்தோஷமாடி?
சந்தோஷமா, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு. நான்
சரிடி, சந்தோஷமா இருந்தா சரிதான்.
நினச்சே பார்க்கல மாமா என்ன கல்யாணம் பண்ணனு.
மச்சான் உன்னை லவ் பண்ணியிருக்கேன், ஆனா சொல்லாம இருந்தது.
என்ன இதுக்கு மட்டும் பேசியிருக்கேன்னா என்ன உன்ட்ட?
அதுவா பேசுவோம்.
பேசுமா மச்சான், பேசுமா. எப்ப பேசுவேன்ட?
அதுவா மாமாட்ட கேட்டுட்டு சொல்லுதேன்.
என்னத்த மச்சான்ட்ட கேட்டு சொல்லுதாங்க?
நான் மாமாவே வந்துட்டு இருங்க, மாமாட்ட கேட்கேன். மாமா.
என்னாச்சு சொல்லு.
மாமா, இவங்க என்ன கேட்காங்க தெரியுமா?
என்னாச்சு, என்ன கேட்காங்க?
என்கிட்ட நீங்கள் பேசுவீங்களான்னு கேட்காங்க. இப்போ இல்லை மாமா, கல்யாணத்துக்கு முன்னாடி.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பேசுவோம் அப்படி சொன்னேன்.
அப்படி மட்டும் தான் சொன்னியா, வேற எதுவும் சொல்லலையா?
அதான் சொன்னேன் மாமாட்ட கேட்டுட்டு சொல்லுதேன் அப்படின்னு. நீங்கள் அதுக்குள்ளே வந்துட்டீங்க.
இப்போ சொல்லாண்டா, நீ சொன்ன எல்லாத்தையும் சொல்லுவேன். நான் பேசுனது கேட்டது எல்லாத்தையும் சொல்லுவேன். நீ பிறகு நான் சொல்கிறேன் அதை மட்டும் சொல்லு.
ஆ சரி மாமா. இப்போ என்ன சொல்ல?
பேசுவேன்னு சொல்லு.
இப்போ ஊருக்கு வந்ததுலேருந்து என்கிட்ட பேச மாமா.
பேசுமா, எங்ககிட்ட ஒரு நாள் கூட நீ சொல்லவே இல்லை.
ஆமாடி, ஏன் என்கிட்ட சொல்லவே இல்ல?
அதுவா மாமா யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நான் சொல்லும்போது சொன்னால் போதும்னு சொல்லிச்சு.
அடி பாவி, நீ சொல்லியிருந்தா நாங்களே கண்டுபிடிச்சிருப்போம்.
இப்போ அதுக்கு தான் மாமா சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏக்கா, அப்படிதான்க்கா நினைக்கேன். அதுக்கு தான் மச்சான் நம்மகிட்ட சொல்லான்னு தான் சொல்லியிருக்கு. அப்படிதான் நினைக்கேன் பவி.
சரி விடுங்கக்கா.
என் அண்ணன் எப்போதும் கோவம் தானே பட்டான். நீ வீட்லேயே ரொம்ப நேரம் இல்லை, அங்கே தானே இருந்த. நாங்கள் இங்கே அண்ணன் திட்டிட்டான் போல, அதான் நீ அடிக்கடி வீட்டுக்கு போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கோம். இப்போ நீ எங்கே தான் போன?
அதுவா அது மாமா வெளியே தோட்டத்துக்கு கூப்பிட்டு போவோம், அங்கே போய் பேசிட்டு வருவோம்.
நந்தினி போதும் நந்தினி, இதுக்கு மேலே எதுவும் பேசாத, அமைதியா இரு. நைட்டு உட்காந்து பேசினா சொல்லுவேன், எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பேன். வீடு.
தோட்டத்துக்கு கூட்டிட்டு போய் தான் பேசிச்சேன்.
ஆமாம் தோட்டத்துக்கு போவோம், அங்கே கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு அந்தால வருவோம்.
வீட்டில் தான் நந்தினி திட்டுற மாதிரி இருந்திருக்கானே, நம்மக்கிட்ட தான் காமிக்க கூடாதுன்னு அப்படி பண்ணியிருக்கான்.
நந்தினி நீ எந்திரிச்சு ரூமுக்கு போ. இதுக்கு மேலே இங்கே இருந்தா அவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. நீ வாயை வச்சு உளறிட்டு இருப்ப. நீ எந்திரிச்சு போ ரூமுக்கு.
எந்த ரூமுக்கு போவேன்?
ஏன் ரூமுக்கு போக வேண்டியதானே, போ.
அக்கா அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
சரி அம்மா ரூமில் போயிருக்கானே.
அங்கே இவங்க யாரும் வர மாட்டாங்க, ஒத்தியில் இருக்கணும். இதே ரூமில் அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்களா மாமா, மீராவும் ஹேமாவும்? இப்போ எங்கே போவேன்?
சரி உங்கள் அண்ணன் ரெடி எங்க?
அவங்க ரெண்டு பேரும் அக்கா மூணு பேருமே உங்கள் ரூமில் தான் இருக்காங்க.
சரி பிரியாவை கூட்டு போ, அம்மா ரூமில் போயிருப்போம்.
இங்க என்னடி பண்ணிட்டு இருக்கிய? ஒவ்வொரு டைமும் சொல்லணுமா? சௌமியா உனக்கும் சொல்லணுமா? நீனும் உட்காந்து கதை பேசிட்டு இருக்க. நீ என்ன மைனி பண்ணணும் சொல்லுங்க, பண்ணுவேன். என்ன சொல்லணும்? நந்தினி உட்கார வச்சு பேசுங்கன்னு சொல்லிட்டு போனேன். நீ சும்மா இருந்தாலும் மைனி, அதான் ஹாலில் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். எந்திரிச்சு போங்கம்மா, நந்தினி ரெடி பண்ணுங்க, நேரம் ஆயிட்டலாம்.
அக்கா எதுக்குக்கா ரெடி ஆகணும் இப்போ? நாளைக்கு தானே ரிசப்ஷன்.
தானே மர மண்டங்கிறது கரெக்டாக தான் இருக்குது. சில நேரம் தெளிவாக தான் இருக்கா, சில நேரம் எதுக்கு தான் இப்படி ஆகுதுன்னு தெரியுமா எனக்கு.
ரிசப்ஷனுக்கு இல்லை, நீ கிளம்பு முதல்ல போ.
சொன்னால் தானே கிளம்புவேன். எதுக்கு நம்ம இப்போ எங்கே வெளியே போகிறோமா?
வெளியே போல நந்தினி, போய் கிளம்பு போ, நேரம் ஆயிட்டு.
மாமி அக்கா எதுக்கு கிளம்ப சொல்லுதாங்க அக்கா?
லூசு நந்தினி, முந்தான தானே தெளிவாக சொன்னோம், அதுக்கு தான். ஆமா அதுக்கு தான், வா ரெடி ஆகு.
முடியாது, நான் வர மாட்டேன்.
என்னது நான் வர மாட்டியா? என்ன ஆச்சு சாமி அவளுக்கு? மைனி அவளுக்கு சொல்லி தான் புரிய வச்சிருக்கோம், அதனால அவ அப்படி பண்ணிட்டு இருக்கா. அட நந்தினி இப்படியே இருப்ப நீ, போ எந்திரிச்சு போய் கிளம்பிட்டு வா முதல்ல போ.
இப்போ ஏன்க்கா?
சரி, நீ காலைல தூங்குறியா நந்தினி? இல்ல, நான் அத்தை கூட போய் தூங்கு. அத்தை மைனி எல்லாரும் அங்கே தான் தூங்குவாங்க. போறியா?
ஆ, நான் போக மாட்டேன். நான் மாமா ரூமுக்கு போவேன்.
அதுக்கு தான் சொல்றேன், போ, போய் கிளம்பு வா. சரி சௌமியா, கூட்டிட்டு போய் இவ்வளோ ரெடி பண்ணுங்க போங்க. 10 நிமிஷத்துல வரணும் வெளியே. நீ ஏன்டா இங்க நின்றுட்டு இருக்க? நீ ரெடி ஆகலையா? இதே வேலையா போச்சு இவங்களுக்கு. ரெடி ஆகு ரெடி ஆகணும். முதல்ல அவனை ரெடியாக பாடா படுத்துறானுவேன், கிளம்பு கிளம்புன்னு. இப்போ நீயுமாடா? வாட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன், போய் கிளம்பு போ.
எங்க இருந்து போய் கிளம்ப சொல்லுத நீ? ரூமுக்குள்ள அவ்வளோ பேர் நின்றுக்கிட்டு எந்த அளவுக்கு ட்ரெஸ் மாற்ற சொல்லுத?
சரிடா, இரு இரு, ஒரு 5 நிமிஷம் இரு. நான் வர சொல்கிறேன்டா. பாலா ஏச்சு மனமாயிரு. அவனோட என்ன ட்ரெஸ் வேணும்னு சொல்லு, அவனை எடுத்துருவானுவேன். நீ சுனில் ரூம்ல போய் மாத்திட்டு வா, போ.
போ, அதை ஆட் செய் போ.
சரி சாமி, இவளை கூட்டிட்டு போங்க. உட்காந்துட்டே இருக்க பாருங்க, கூட்டிட்டு போங்க. எங்க ரூமுக்கு கூட்டிட்டு போட்டா? சரி, கூட்டிட்டு போ. ட்ரெஸ்ஸு
அவளுக்கும் ட்ரெஸ் என் ரூமில் தான் இருக்கு, போ எடுத்து கொண்டு கொடு.
ஃபஸ்ட்டே எடுத்து வச்சானே எல்லா ட்ரெஸ்ஸையும். உங்களுக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸை எடுத்து வெளியே வச்சிருக்கலாம்ல.
சரிக்கா போ, ஞாபகம் இல்லை போ.
நந்தினி, போய் கிளம்பிட்டு வா. அங்கே போய் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தா சமையட்டு போயிட்டியும் போய் கிளம்பி வரணும் வெளியே.
மாமா.
போ, போய் கிளம்பிட்டு வா, போ.
ம் சரி.
சிங்கு ராஜாதான் உனக்கு இப்போ தேடி வைக்க வந்தாரே. ஏ தென்னாட்டு சூரியன்தான் உனக்கு இப்போ மாலையிட வந்தாரே. அடி பச்சரிசி 16 உன்னை இப்ப பொங்க வைக்க போறாரே. உன் கண்ணக்குழி ஓரத்துல முத்தமிட்டு கப்பல் விட போறாரே. ஓர கண்ணால் ஒன்ன அள்ள போறா, ஒத்த பூவா ஒன்ன கிள்ள போறா.